வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து கோவா போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கோயம்புத்தூர் கோவா ட்ரெயினு கோயம்புத்தூரில் இருந்து வாரம் ஒரு முறை திங்கக்கிழமை மட்டும் கிளம்பி கோவா வழியாக ஜபல்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இது ஒரு சிறப்பு கட்டண ரயிலாகத்தான் இயக்கி கொண்டிருக்கிறது. அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டும் கொண்டிருக்கிறது. இந்த ரயில் நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட இப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வர இருக்கக்கூடிய பருவமழை காலம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை முன்னிட்டு சில ரயில்களுக்கு பருவமழை கால அட்டவணை அப்படிங்கிறது வெளியிடப்படும். அந்த வகையில் கோயம்புத்தூர்லேருந்து கோவா வழியாக ஜபல்பூர் செல்லக்கூடிய ரயிலுக்குமே கால அட்டவணை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் 02198 அப்படிங்கிற நம்பரில் ஜபல்பூரில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வரக்கூடிய ரயிலுக்கு வருகிற ஜூன் மாதம் 13ஆம் தேதியில் இருந்து, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஜூன் 13ல் இருந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஜபல்பூரில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில். இந்த கிளம்புற நேரத்தில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. நைட்டு 11:10க்கு அங்கிருந்து புறப்பட்டு வரும். ஆனால் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம கோவாவிலிருந்து கோயம்புத்தூருக்கு வரணும்னு நினைக்கும் போது தான் சிக்கல் ஆரம்பிக்குது. ஏன்னா முன்னாடி ஓடிக்கொண்டிருந்த நேரம் வேறு, ஜூன் 13க்கு அப்புறம் நேரம் அப்படிங்கிறது வேறு. முன்னாடி வந்து இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 1:45 மணிக்கு இப்போ வரும். ஆனால் முன்னாடி வந்து 12:25க்கெல்லாம் வந்துடும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதமாக. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முன்னாடி 12:25க்கு மட்கான் வந்துக்கிட்டு இருந்த ட்ரெயின் இப்போது 1:45க்கு தான் அதிகாலையில் வரும். அதே மாதிரி மங்களூருக்கு முன்னாடி 6:45 மணிக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ரயில் 9:45க்கு தான் வரும். கோயம்புத்தூருக்கு இந்த ரயில் வர்றதுலையும் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. 2:40 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து சேர வேண்டிய ட்ரெயின் இந்த பருவமழை காலத்தில் ஈவினிங் 5:50 மணிக்கு தான் வந்து சேரும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 02197 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி ஜபல்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இது எப்போ அப்படின்னா ஜூன் மாதம் 16ஆம் தேதியில இருந்து அக்டோபர் 20 வரைக்குமே இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இது நாள் வரைக்கும் கோயம்புத்தூரில் இருந்து ஈவினிங் 5:05 மணிக்கு கிளம்பி கொண்டிருந்த ரயில் இந்த கால அட்டவணையின் பிரகாரம் 3:10 மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. ஆமாங்க, கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ரயில் கோயம்புத்தூரை விட்டு கிளம்பிவிடும் அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு தகுந்தாற் போல் இப்போ ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். இது எல்லாமே ஜூன் மாதம் 13ல் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டம் தான். அது கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும்போது ஜூன் 16ல் இருந்து தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வழக்கமான டயத்தில் தான் போகும். அதே நேரத்துக்கு தான் போகும் அப்படின்னு அசால்ட்டாக 5:05க்கு தானே ஈவினிங் கிளம்பும் அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட சொர்ணூரை தாண்டி போயிடும். ஏன்னா இந்த ட்ரெயினானது அந்த காலகட்டத்தில் மத்தியானம் 3:10 மணிக்கு புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது.
இது முன்பதிவு செஞ்ச பயணிகளுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா இந்த தகவல் அப்படிங்கிறது போயிடும். முன்பதிவு செய்யாமல் பயணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மங்களூருக்கு இப்போ இந்த ட்ரெயின் போய்கிட்டு இருக்கிற டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மறுநாள் அதிகாலை 1:20 மணிக்கு போய் சேர்ந்து அங்கிருந்து புறப்படுகிறது. ஆனால் இந்த நேர மாற்றத்துக்கு பிரகாரம் அன்னைக்கு நைட்டு 11:10க்கெல்லாமே நிச்சயமாக மங்களூருவை அடைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் கோவாவுக்கு இப்போ இந்த ட்ரெயின் காலையில் 6:50க்கு போகுது, நல்லா பல பலன்னு விடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் இந்த பருவமழை காலத்தில் காலையில் 5:35 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துரும். கிளம்புறது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, ஆனால் போய் சேர்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 மணி நேரம் ஆகுது. என்ன காரணம் அப்படின்னா இந்த பருவமழை அதிக அளவில் பெய்யக்கூடிய பகுதியாக இந்த பகுதிகள் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இரட்டை பாதை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒற்றை பாதை அமைக்கிறதுக்கே பல்வேறு சிரமங்கள் அப்படிங்கிறது இருந்தது. ஆக ஒவ்வொரு ட்ரெயினும் வர்றது போகிறது, கிராசிங், அதிக வேகத்தில் போக முடியாது. இந்த காரணங்களுக்காக போய் சேர வேண்டிய இடத்திற்கு சரியான நேரத்தில் போய் சேர முடியாது. நம்ம கூட கோவாவுக்கு ஒரு தடவை போயிட்டு வரும்போது இந்த ஜபல்பூர் எக்ஸ்பிரஸ் 1 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயினுக்காக கிட்டத்தட்ட 5 மணி நேரம் காத்திருந்த கதை கூட இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.